மக்கள் திலகத்திடம் உள்ள ஒரு பெரும் சிறப்பு அம்சம்தான் அவரை நடிகர் என்ற தளத்திலிருந்து புரட்சி நடிகர் என்ற அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியது. அதே சிறப்பம்சம்தான் அவரை அரசியல் பக்கம் நகர்த்தி தலைவராகவும் உயர்த்தி வைத்தது. பிற தலைவர்களிடையே இருந்து அவரை தனித்துவப்படுத்தி காட்டியதும் அந்த சிறப்பம்சம்தான். அவரது வாழ்வில் நடந்த எல்லா காலகட்டங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் அந்த சிறப்பம்சம் வெளிப்பட்டு அவரை மாபெரும் மனிதராக, மகத்தான தலைவராக விளங்கச் செய்தது. இதற்கு சாட்சியங்களாக எத்தனை எத்தனையோ சம்பவங்கள் இருந்தாலும் இரண்டு சம்பவங்கள் முக்கியமானது. திமுக கழகம் சார்பாக திருவண்ணாமலை மலைப்பகுதியில் பாவு சண்முகத்துக்காக பிரச்சாரத்தில் இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போதெல்லாம் அறிஞர் அண்ணா சொல்வார், தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் நமது கழகத்திற்காக பிரச்சாரத்துக்கு வந்து முகத்தை காட்டினால் போதும், திமுகவுக்கு வெற்றி உறுதியாகிவிடும் என்பார். அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு பணமும் கொடுத்து பிரச்சாரமும் செய்யும் உண்மையான தம்பியாக, உன்னத தம்பியாக திகழ்ந்தவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் அண்ணா அவரை தம் இதயக்கனி என்று சிறப்பித்தார். அப்படியொரு நாள் பிரச்சாரத்தில் இருந்தபோதுதான் எம்ஜிஆரின் காதில் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அது அவர் உள்ளத்தை உலுக்கும் செய்தி. ஆனால் அதை ஒருவருக்கும் அவர் தெரியப்படுத்தவில்லை. விஷயம் அவர் காதுக்கு போவதற்கு முன்பே அங்குள்ள சில முக்கியமானவர்களின் காதுகளுக்கு வந்துவிட்டது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதை வெளிப்படுத்தக்கூடாது என்று குறிப்பாலே அவர்களுக்கு உணர்த்திவிட்டார். கழகத்துக்கு வெற்றியை தேடி தாருங்கள் என மேடைக்கு மேடை பேசிவிட்டு கனத்த இதயத்தோடு அமைதியாக புறப்பட்டார். காரில் வரும்போது கூட தன் கண்ணீரையோ நெஞ்சின் விம்மலையோ அவர் துளிக்கூட தோழர்களிடம் காட்டிக்கொள்ளவில்லை. சென்னை லாய்ட்ஸ் ரோடு வீட்டுக்கு வந்ததுதான் தாமதம். ஓவென கதறி அழுதார். அவர் தேக்கி வைத்த துக்கமெல்லாம் அணையை உடைத்த வெள்ளமென மாறியது. அவர் மனைவி சதானந்தவதி அவர்கள் காலமாகிவிட்டார் என்பதுதான் அந்த செய்தி. தன் சிரமமான நாட்களில் துணையாக ஆறுதலாக இருந்த அந்த புனிதவதி போய்விட்டார் என்ற கவலை அவரை பெரும் சோகத்தில் ஆழ்த்திவிட்டது. அதன் பின்பு வந்த நாட்களில் அவர் அந்த வீட்டில் இருந்த நாட்களை விட ஸ்டூடியோக்களில் இருந்த நாட்களும் நேரமும் தான் அதிகம். இரவு வெகு நேரம் கடந்து வீட்டுக்கு செல்வார். அதிகாலை குளித்து முடித்து புறப்பட்டு ஸ்டூடியோவுக்கு ஓடி வந்து விடுவார். ஒரு நாள் சதானந்தவதி இல்லாத அந்த வீட்டில் தனக்கு அவர் நினைவாகவே இருப்பதை வேதனையுடன் எங்களிடம் சொல்லி புலம்பியிருக்கிறார். ராமாவரம் தோட்டம் வந்ததற்கான காரணங்களில் இது முக்கியமான ஒன்று. அப்பேற்பட்ட அன்பு கொண்ட மனைவியின் மரணத்தை கூட மனதிலேயே வைத்து அழுது கொண்டு பிரச்சாரம் செய்த அந்த நாளில் அவர் திமுகவின் தீவிர தொண்டர். அவருக்கு கழகமும் கொள்கையும் தான் முக்கியமென காட்டிய நிகழ்வு அது. பின்னாளில் லட்சோப லட்ச தொண்டர்களுக்கு தலைவனாக, அதிமுக பேர் இயக்கத்தின் வழிகாட்டியாக, தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் விளங்கிய நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது.
கோவை மண்டலத்தின் அதிமுகவின் தீவிரமான தொண்டர்தான் லியாகத் அலிகான். அவருடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தலைவருடன் நாங்கள் இரவில் செல்கிறோம். அதுவும் ரயிலில். கரூர் அருகே போகும்போது திடீரென ரயில் வண்டி நின்றுவிட்டது. விவரம் கேட்டபோது அந்த வழித்தடத்தில் ஏதோ ரயில் தடம் புரண்டு விட்டதால் அது சரியான பின்பே எங்களது ரயில் பல மணி நேரம் தாமதமாக போய் சேரும் என்ற தகவல் கிடைத்தது. எம்ஜிஆர் பதறிப்போனார். திருமண நேரத்தில் கண்டிப்பாக நாம் அங்கே இருக்க வேண்டும் என்று உத்தரவாக சொல்லிவிட்டார். மாற்று ஏற்பாடுகளை விறுவிறுவென செய்யத் தொடங்கினோம். சாலை பயணம் மிக மோசமானதாகவே இருக்கும் என்று தெரிந்தது. ஆனால் எம்ஜிஆர் தனது அசௌரியத்தை சிறிதும் காட்டிக்கொள்ளவில்லை. என்ன பாடுபட்டாவது குறித்த நேரத்தில் நாம் அங்கு போய்விட வேண்டும் என்பதில் மிக குறியாக இருந்தார். அதற்கு அவர் சொன்ன ஒரே காரணம், லியாகத் அலிகான் நம்முடைய தீவிரமான தொண்டர். அவர் கல்யாணத்துக்கு தாமதமாக போய் நின்றால் அவர் சமூகத்தில் அவருக்கு மதிப்பிருக்காது. அந்த நிலை நம்மால் அவருக்கு வந்துவிடக் கூடாது என்றார். சீக்கிரம் போ, சீக்கிரம் என்று வண்டியை விரட்டிக்கொண்டே இருந்தார். கார் கண்டபடி குலுங்கி குதித்து எகிரி கொண்டு பறந்தது. எம்ஜிஆர் எல்லளவும் கவலைப்படவில்லை. சரியான நேரத்துக்குள் ஒரு வழியாக போய் சேர்ந்து விட்டோம். தலைவர் தாலி எடுத்து கொடுக்க அந்த தொண்டர் திருமணம் சிறப்பாக நடந்தது. தான் திமுகவுக்கு தொண்டராய் இருந்த போதும் சரி, அதிமுகவுக்கு தலைவராக இருந்த போதும் சரி, அவர் மனதில் ஒன்றே ஒன்றுதான் இருந்தது. கழகமும் அதன் கொள்கைகளும் தான் முக்கியம். சொந்த கவலைகள் எல்லாம் தன் கொள்கைக்கு இடைஞ்சலாய் இருந்துவிடக் கூடாது என்பதுதான் அவர் மனதில் என்றும் இருந்த எண்ணம். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால் தன்னலமில்லாத பொதுநலம்தான் அவரது முதல் கவனம். இந்த கருத்தை அன்றே ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் அழகாக வசனமாக்கச் செய்தவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். நமது தேவையே பிறருடைய மகிழ்ச்சிதான். நமக்கு என்று எடுத்து வைத்தோமானால் பிறருக்காக நாம் எதையுமே செய்ய முடியாது என்று சொல்லுவார். அந்த வரிகளை தன் வாழ்வின் இறுதி வரையிலும் செயல்படுத்தி காட்டியவர்தான் பொன்மன தலைவர். அந்த பொன்மனதை புண்படுத்தியவர்களும் உண்டு. அதிலும் அவர் அருகேயே இருந்தவர்கள் அந்த தவறை செய்ததைக் கண்டு அவர் மிகவும் வருந்தி இருக்கிறார். அவர் இன்னொரு விஷயத்துக்காக எங்களிடம் வருந்தி இருக்கிறார். அந்த தவறு எங்களையும் மீறி நடந்துவிடும் போது எங்களை மிகவும் கண்டித்திருக்கிறார். தன் காலில் யாராவது விழுந்து விட்டால் கலங்கி போய்விடுவார். அவர்கள் விழுவதற்கு முன் சரேலென தூக்கி நிறுத்தி விடுவார். எங்களையும் கடிந்து கொள்வார். நீங்க எதுக்கு பக்கத்திலே நிற்கிறீங்க, வேடிக்கை பார்க்கவா, தடுத்து நிறுத்துங்க என்பார்.
ஆனால் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் பகிரங்கமாக மேடையிலேயே வைத்து எம் கே ராதா அவர்களின் காலை தொட்டு வணங்கி ஆசி பெற்றார். அப்போது பலமாக சிரித்தார் முத்து அவர்கள். அந்த முரண்தான் பொன்மன செம்மல். அன்று அவர் எம் கே ராதாவின் காலில் விழுந்ததற்கான காரணத்தையும் முத்து அவர்கள் கூறினார். எம் கே ராதாவின் தந்தையான M Kandasamy Mudaliar original voice company நாடகம் நடத்தி வந்தவர். அதில் எம்ஜிஆர் தன் அண்ணனுடன் நடித்திருக்கிறார். எத்தனையோ நாட்கள் தங்களின் வயிற்றுப்பாட்டினை அந்த நாடக கம்பெனி தான் தீர்த்து வந்தது என்ற நன்றியுணர்வு எம்ஜிஆரின் மனதில் நிறைந்திருந்தது. எம் கே ராதாவும் பல சமயங்களில் எம்ஜிஆருக்கு பல வகையில் ஊக்கமும் உதவிகளும் செய்து வந்திருக்கிறார். அந்த பழைய நாட்களின் நினைவினை எம்ஜிஆர் பொக்கிசமாகவே காத்து வந்தார். தன்னுடைய நிலை உயர உயர போனாலும் தான் எங்கிருந்து வந்தோம் என்பதை அவர் என்றுமே மறந்ததில்லை. இதனை நாடோடி மன்னன் படத்தில் நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களிடம் இருந்து மாளிகையை பார்க்கிறவன் என்று என்றைக்கோ சொல்லிவிட்டார். சொன்னபடி தன் வாழ்வை நிரூபித்தும் சென்று விட்டார். உடன் பிறந்த அண்ணன் சக்கரபாணி அவர்களை தவிர தனக்கு மூன்று அண்ணன்கள் உண்டு என்பதை நெருக்கமானவர்களிடம் சொல்லி மகிழ்வார் மக்கள் திலகம். அதில் அறிஞர் அண்ணாவை நாடறியும். எம்ஜிஆர் தன் வழிகாட்டியாகவே பேரறிஞரை ஏற்றுக்கொண்டார் என்பதை தமிழகத்து பட்டி தொட்டி மக்கள் எல்லாம் அறியும்படி செய்தார். ஆனால் அண்ணாவுக்கு முன் தன் வாழ்வில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்திய இருவரை அவ்வப்போது நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மூவரில் ஒருவரை கூறிவிட்டேன், மீதி இருவர் யார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். Thank you friends.